மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல இறைவனாம் ஸ்ரீ எட்டுக்குடி பெருமானின் அடியை பணிந்து இன்று நாம் காண இருக்கும் தகவல் என்னவென்றால், நாம் வீடுதோறும் முருகப்பெருமானுக்கு எவ்வாறு செவ்வாய்க்கிழமை அன்று விரதம் இருப்பது என்பதை பற்றி தெளிவாக காணலாம். செவ்வாய்க்கிழமை அன்று வீட்டை சுத்தம் பண்ணி பூஜை அறையில் மாக்கோலமிட்டு ஒரு ஆசன பலவை என்று சொல்வார்கள், மரத்தால் ஆன அந்த ஆசன பலவை வைத்து சுவாமி படம் ஏற்கனவே உங்கள் பூஜை அறையில் இருக்கும். அந்த ஆசன பலவிற்கு மா மாக்கோலம் போட்டு வழிபட வேண்டும். நிவேதியங்கள் நாம் தகுதிக்கேற்பவும் நம் விருப்பத்திற்கு ஏற்பவும் செய்து வழிபடலாம். அப்போது ஆறு தீபங்கள் ஏற்றப்பட வேண்டும். அந்த ஆறு தீபங்களும் எப்படி ஏற்ற வேண்டும் என்றால், சில பேர் சொல்லுவாங்க ஆறு வெத்தலையை வச்சு அது மேல ஆறு தீபங்கள் ஏற்றுங்கன்னு. அப்படி செய்யக்கூடாது. வெத்தலை என்பது புனிதமானது. ஆறு தீப கலைன்னு இருக்கு. நம்ம மெட்டல் ஸ்டோர்ல போய் வாங்கலாம், ஆறு தீப கலைன்னு சொல்லலாம். அந்த ஆறு தீப கலையை வாங்கி, அல்லது அது இல்லையா ஆறு அகல்களை எடுத்து சுற்றிலும் வைத்து நம்ம வந்து அதை ஏற்றி அந்த ஆறு தீபத்திற்கு நம்ம நிவேத்தியம் வைக்கணும். எந்த ஒரு நீங்க செயல் செஞ்சாலும் ஆன்மீகத்துல, அதாவது சொல்லுவாங்களா, ஒரு புடிச்சு வச்சாலும் விநாயகர்பாங்க, பிடிச்சு வச்சாலும் பிள்ளையாரும்பாங்க. அதை போலதான் முருகப்பெருமானும் பிடித்து வைத்தாலும் முருகப்பெருமான் தான். ஆகவே நீங்கள் உள்ளன்போடு ஒரு தெய்வத்தை எந்த உருவிலும் கும்பிடலாம். அப்போது அந்த ஆறு தீபமும் நம்ம ஏற்றுறோம்ல, அந்த ஆறு தீபத்துக்கும் நிவேதியம் செய்யணும். குறைஞ்சபட்சம் ஒரு வெள்ளை அச்சுனாச்சும் வச்சு நிவேத்தியம் பண்ணணும். அதுதான் முறை, அதான் ஐதீகம். அது எப்படி நம்ம கருத்துல எடுத்துக்கிறோம்னா, ஒரு உறவினர்கள் ஒரு விருந்தாளிகள் வருகிறார்கள், நம்மை வந்து பார்க்கிறார்கள். அப்பொழுது குறைஞ்சபட்சம் ஒரு தண்ணினாச்சும் கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்பதான் அவர்கள் மனம் குளிரும். மனிதனாகிய நமக்குடைய இப்படி இருக்கிறது. அப்ப தெய்வம் நம்மை வந்து பார்க்கும் பொழுது அதற்கு பிடித்தமான உணவுகளை வைத்து வணங்குவது நல்லது.
ஆகவேதான் நண்பர்களே, இந்த ஆறு தீபத்தையும் தனித்தனியாக வைத்து அதற்கு வெற்றிலை, தாம்பூலம் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். புரிகிறதா? சில பேர் சொல்லுவாங்க, வெற்றிலை மேல வச்சு தீபத்தை ஏத்துங்கன்னு. அப்படி செய்யக்கூடாது. வெற்றிலை என்பது என்னவென்றால் ஒரு மரியாதைக்குரிய ஒரு பொருள். அதை மேல நம்ம தீபத்தையோ ஒரு சுடரையோ ஏற்றுவது உசிதமல்ல. அதுபோல ஆறு தீபங்கள் ஏற்றி கந்த சஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும். மனதார பொருள் புரைந்து படிப்பது நல்லது. கந்தகுரு கவசத்தையும் படிக்கணும். சரவணபவா என்பதையும் உச்சரிக்கணும். ஜபம் பண்ணணும். புரிகிறதா அன்பர்களே? நீங்க எந்த பொருளையும் murugan வச்சு வணங்கலாம். நம்ம எடுத்துக்காட்டாம நம்ம சொன்னோம், ஒரு வாழை மரத்துல வச்சு ஒரு அன்பர் வணங்கினார் பார்த்தீங்களா? அது எப்படி ஒரு வரலாற்று மிக்க இன்றளவும் பேசக்கூடிய ஒரு நிகழ்வாக, ஒரு அற்புதமாக இருந்தது அல்லவா? அதே போல நீங்க எந்த பொருளையும் வைத்து முருக வழிபாடு செய்யலாம். ஒரு மரமாக இருக்கலாம், ஒரு கல்லா இருக்கலாம், எதனாச்சும் இதுதான் முருகா நீ அப்படின்னா அந்த நீ எப்படி நினைக்கின்றாயோ, எப்படி நீ உறுதியாக நினைக்கின்றாயோ ஒரு பொருளை, அந்த பொருளே அவன் வருவான். இது கட்டாயம். அதாவது அன்பே சிவம்னு சொன்னாங்க, அப்படிதான் இதுலயும் சொல்லியிருக்காங்க, அன்பே அனைத்தும் என்றாய் அப்படிங்கிறாங்க. ஆக நம்ம எப்படி நினைக்கின்றோமோ, மனம் வருந்தி உடல் வருந்தி நினைக்கின்றோமோ, அழைப்பிற்கு அந்த முருகப்பிரான் வந்தே ஆகணும். அதுதான் கட்டாயம், உண்மையும் கூட. ஆகையால அன்பர்களே, murugan என்பவர் ஒரு அழகு மிக்க கடவுள், ஒரு கம்பீரமானவன், அழகு தோற்றமுடையவர். அவர் வந்தார்னா அப்படியே அந்த அழகை வர்ணிக்கே ஒரு பதிவிடணும். புரிகிறதா? அழகென்று சொல்லிக்கே முருகா என்பார்கள். இப்பொழுது நம்ம ஒரு அன்பர் வாழ்விலே நடந்த அதிசயத்தை பார்ப்போம். ஒரு அன்பர் ஒருவர் ஒரு அர்ச்சனை செய்ய போறாரு murugan கோயிலுக்கு. போய் கடை தோறும் வீதி தோறும் அலைந்து அர்ச்சனை ஜாமான்களை வாங்கி முதல் நாளையே வாங்கி பூஜை அறையில் வைக்கிறார். எல்லாமே இருக்கு, ஆனா வாழைப்பழம் மட்டும் கிடைக்கல. என்ன ஒரு அதிசயத்தை பாருங்க, வாழைப்பழம் வந்து கிடைக்கல அவருக்கு. சரி, வாழைக்காயை நாச்சும் வாங்கிட்டு போவோம்ட்டு கடையில போய் வாழைக்காயை வாங்கி அர்ச்சனை ஜாமானோட சேர்த்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய கொடுக்கிறார். அப்பொழுது மனம் கஷ்டப்பட்டுச்சு அவருக்கு. எல்லாரும் வாழைப்பழமா கொண்டு போய் அர்ச்சனை பண்றாங்க, முருகா நான் மட்டும் வாழைக்காயை அழைச்சிட்டு எடுத்துட்டு போறேனே அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டாரு. அப்ப என்ன நடந்துச்சுன்னா, முருகன்கிட்ட போய் அர்ச்சனை பண்றாங்க. அர்ச்சனை பண்ணி குருக்கள் திருப்பி கொண்டாந்து அர்ச்சனை செய்யப்பட்ட ஜாமானை கொடுக்குறாரு, விபூதி பிரசாதத்தை கொடுக்குறாரு. என்ன நடந்துச்சுன்னா, வாழைக்காயானது வாழைப்பழமாக மாறியது. எப்படி ஒரு அற்புதத்தை பாருங்கள் நண்பர்களே. அதுதான் murugan. நாம் எவ்வாறு உறுதியாக நினைக்கின்றோமோ அங்கே அவன் வருவான் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. ஆகவே அன்பர்களே, நாம் தினந்தோறும் கந்தசஷ்டி கவசம் படிக்க வேண்டும், கந்தகுரு கவசத்தை படிக்க வேண்டும், ஓம் சரவணபவா என்ற நூத்தி எட்டு தடவை உச்சரிக்க வேண்டும். இதை செய்தால் கண்டிப்பாக கந்தபெருமான் வருவான். இதில் எந்த அளவும் ஐயமில்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். ஓம் சரவண பவாய நமக.